Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தையினாலே உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறது. ஒரு வார்த்தைக்குள்ளும் உண்மை இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போகாத நீங்கள் காலை வேளையில் உங்களுக்காக தீர்க்கமான வார்த்தை பேசி கர்த்தர் உங்களை, குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் சந்ததிகளை, அது மாத்திரமல்ல கர்த்தருக்காக நீங்கள் செய்கிற ஊழியத்தை, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்திலே தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்பிராயீம் என்று பெயரிட்டான். அல்லேலூயா. சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார். கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் என்னையும் பலுக பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். பதினேழாவது வயசிலே தரிசனம் சொப்பனம் பார்த்தவன் யோசேப்பு. ஆனால் பதிமூன்று வருஷத்தினுடைய அடிமைத்தனம், சிறையிருப்பு, விரோதம், தனிமை, வனாந்தரம், பிரச்சனை, காரணமில்லாத குற்றச்சாட்டு, வேதனை, பல விதத்திலே மறக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட நிலையிலே ஆண்டவருடைய சித்தத்துக்கு அவன் அர்ப்பணித்தபடியினாலே, தேவனாலே வேறு பிரிக்கப்பட்ட நோக்கத்தின்படியே அவனுக்கு குறித்து ஆண்டவர் சித்தம் வைத்தபடியினாலே சரியாக பதிமூணு வருஷத்துக்கு பிறகு முப்பதாவது வயசுலே பார்வோனுக்கு இரண்டாம் அதிபதியை எகிப்து தேசத்திலே அதிகாரியாய் மாற்றப்பட்டான். கவலைப்படாதிருங்கள். உங்களை கூட கர்த்தர் இன்றைக்கு உங்க மேலே வைத்திருக்கிற திட்டங்கள், தரிசனங்கள், பிள்ளைகள் மேல் வைத்திருக்கிற திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கோ நேற்றைக்கோ அல்ல, தாயின் வயிற்றிலே உருவாகும் முன்பே அவர் தெரிந்து கொண்டபடினால், உங்கள் பிள்ளைகளை உங்கள் வயிற்றிலே உருவாகும் முன்பே தெரிந்து கொண்டபடினால், அவர்கள் மேல் வைத்த திட்டமும் தரிசனமும் நிச்சயமாய் நிறைவேறப் போகிறது. கவலைப்படாதிருங்கள். அவனுடைய சாட்சியை பாருங்கள். அந்த தேசத்திலே, ஹல்லேலூயா, சிறுமைப்பட்ட தேசத்திலே, குடும்பத்திலே சிறுமையா, அந்த குடும்பத்திலே உங்களை பலுக பெருக பண்ணும். வேலை செய்கிற இடத்திலே சிறுமையா, வேலை செய்கிற இடத்துல உங்களை பலுக பெருக பண்ணுவார். கவலைப்படாதீங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சிறுமைப்பட்டிருக்கிறீர்களா? ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களை பலுகி பெருக பண்ணுவார். தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர். சோர்ந்து போகாதிருங்கள். பதிமூணு வருஷத்தினுடைய சிறையிருப்பும் வேதனையும் கர்த்தர் மாற்ற வல்லவராய் அன்றைக்கு யோசேப்போடு கூட அவர் இருந்தாரானால் நிச்சயம் இன்றைக்கு மாறாதவராய் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். பிள்ளைகளோடு இருந்து நடத்துவார். பிள்ளைகள் எங்க இருந்தாலும் சரி, பிள்ளைகள் இன்றைக்கு எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, கவலைப்படாதிருங்கள். அவர்களை உங்களுக்கு சாட்சியாய் வைப்பார். உங்களுடைய ஜெபமும் வைராக்கியமும் கர்த்தரை நம்பியிருக்கிற நம்பிக்கையும், எவ்வளவு பிரச்சனை, பாடுகள், போராட்டம் வந்தாலும் கர்த்தருக்குரியதிலே யோசேப்பு உண்மையா இருந்தான். தேவனுக்கு பயந்து பாவம் செய்யாமல் இருந்தான். கர்த்தர் யோசேப்போட இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனாய் அவனை மாற்றினார். கவலைப்படாதீர்கள், உங்களை அப்படி மாற்றுவார். நீங்கள் வைராக்கியமாய் நில்லுங்கள். கர்த்தருடைய வசனம் யோசேப்பை புடமிட்டது என்று வேதம் சொல்லுகிறது. உங்களை கூட இந்த நாட்கள் எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள், பலவீனங்கள், துக்கங்கள் சந்தித்து சந்தித்து வேதனைக்குள்ளாய் போயிருக்கலாம். வசனம் உங்களை புடமிடுகிறது. நாளொன்று வரும், நிச்சயம் உங்களை மேன்மைப்படுத்துவார். துக்க நாட்கள் முடிந்து போகும், சிறையிருப்பை மாற்றுவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, சிறுமைப்பட்டிருந்த தேசத்திலே பலுக பண்ணுகிறவராய் யோசேப்புக்கு வெளிப்பட்டவரே, இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை பேரின் குடும்பத்தையும் வாலிப பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்த்து இந்த நாளிலே சிறுமைப்பட்டிருக்கிற அத்தனை சூழ்நிலைகளை மாற்றி அமைப்பீராக. எத்தனை வருடமா இருந்தாலும் உம்முடைய தரிசனம், உம்முடைய திட்டம், உம்முடைய தீர்மானம், உம்முடைய நோக்கம், உம்முடைய வாக்குத்தத்தம் ஒவ்வொருவர் மேலும் நிறைவேறுவதாக என்று ஜெபிக்கிறேனப்பா. ஒவ்வொருடைய கண்ணீர் துடைக்கப்படட்டும், துக்கம் மாறட்டும், வேதனை வியாதி படுக்கை மாறட்டும், தடைகள் நீங்கட்டும், பிள்ளைகளுக்கு வந்து சேர வேண்டிய நன்மைகள் தடையில்லாமல் வரட்டும் அப்பா. ஏற்ற துணை சீக்கிரம் உண்டாகட்டும், குழந்தை பாக்கியம் உண்டாகட்டும். பலுக பண்ணுகிற தேவன் எந்த சூழ்நிலையிலும் நீர் ஆண்டவரே வல்லமையாய் இறங்கி கிரியை செய்து பலுகி பெருக பண்ணும்படி நீர் தாமே கரத்தை நீட்டி ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரையும் சாட்சியாய் இந்த நாளிலிருந்து நிறுத்துவீராக என்று ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, யோசேப்புக்கு அவனுடைய மகன் சாட்சியாய் இருந்தது போல இந்த நாளில ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு பிள்ளைகளின் பிள்ளைகள் சாட்சியா இருக்க உதவி செய்யும். ஆசீர்வதி. இயேசுவின் மூல தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. நிச்சயம் பலுக பண்ணுவார். ஆமென்.